வணக்கம், வேதிகா ரிப்போர்ட் சேனல் ஊடாக இணைந்திருக்கின்றீர்கள். எமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். தற்போதைய சூழ்நிலையில் வெளிநாட்டில் குடியேறுவது என்பது பலருடைய கனவாக இருக்கிறது. அதிலும் கனடா போன்ற நாடுகளில் குடியேறுவது விரும்பத்தக்க ஒன்றாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. கனடா உலகில் மிகவும் வாழத்தக்க நாடுகளின் பட்டியலில் ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து இடம்பெறுகின்ற ஒரு நாடாகவும் காணப்படுகின்றது. உயர்தரமான வாழ்க்கையை வாழும் நோக்கத்தில் அங்கு சென்று அரசியல், கல்வி, பொருளாதார நன்மைகளை அடைந்து கொள்ளும் நோக்கில் ஒரு கனடாவில் வாழ்வது என்பது அனைவருடைய கனவாகவும் இருக்கின்றது. உயர்தரமான வாழ்வாதாரம், நிலையான அரசியல் அமைப்பு மற்றும் சிறந்த பொருளாதார சேவைகள் என்பவைகளால் வருடா வருடம் உலகின் பல நாடுகளில் இருந்தும் கனடாவிற்கு குடியுரிமை கேட்கின்ற நபர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து செல்கின்றது. குடியுரிமை என்பது கனடாவில் வாழத்தக்க ஒரு சட்டபூர்வமான அனுமதி மட்டுமில்லாமல் அங்கு வழங்கப்படுகின்ற பல சலுகைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு உரிமையையும் வழங்குகின்றது.
தனி
கனடா குடியுரிமையில் முக்கியமாக இலவச சுகாதார சேவைகள் காணப்படுகின்றது. குடியுரிமை பெற்றவர்கள் இலவசமாக அங்கு மருத்துவ சேவைகள், பரிசோதனைகள், அவசர சிகிச்சைகள், மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர் சந்திப்புகள் அனைத்துமே யூனிவர்சல் ஹெல்த் கேர் எனப்படுகின்ற திட்டத்தினூடாக அனைத்தையும் இலவசமாக பெறக்கூடிய ஒரு நிலைமை அங்கு காணப்படுகின்றது. அதே போல உலகத்தரமான இலவச கல்வியும் கனடாவில் குடியுரிமை பெற்றவர்களுக்கு தனி உரிமையாக வழங்கப்பட்டு வருகின்றது. கனடாவில் குடியுரிமை பெற்ற பெற்றோர்களது பிள்ளை அரசு பள்ளிகளில் இலவசமாக படிக்கவும், பட்டப்படிப்புகளை தொடரவும் மற்றும் பல்கலைக்கழக அனுமதிக்காக பல அரச உதவி திட்டங்களை பெறுவதற்கும் தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர்.
கள்
அதே போல தொழில் வாய்ப்புகளும் கனடாவில் அதிகமாக காணப்படுகின்றது. தொழில் வாய்ப்புகள் கனடா குடியுரிமை பெற்றவர்கள் எங்கே எங்கு சென்றும் என்ன தொழில் வாய்ப்பென்றாலும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலும் தாங்கள் சுயமாக தொழில் துறைகளை ஆரம்பித்துக் கொள்வதற்கான தனி உரிமையையும் கனடாவில் குடியுரிமை பெற்ற மக்கள் பெறுகின்றனர். அதே போல கனடாவின் மற்றுமொரு சிறப்பம்சம், ஏனைய நாடுகளில் இருந்து கனடாவிற்கு சென்று குடியுரிமை பெற்றாலும் கூட அங்கு வாக்களிக்கின்ற உரிமையும் அரசியலில் பங்கு பெற்றுகின்ற உரிமையும் பெறுகின்றனர். குடியுரிமை பெற்றவர்கள் நாட்டின் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிக்கக்கூடிய உரிமையை பெறுகின்றனர். அதே போல உள்ளூராட்சி, மாகாண மற்றும் தேசிய அளவிலான தேர்தல்களில் பங்கு கொள்ளலாம் என்றும் அங்கு ஒரு குடிமகனாக முக்கியமான அரசியல் உரிமை அவர்களுக்கு காணப்படுகின்றது என்றும் கனடா அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது.
முக்கிய
அதே போல இலவசமாக அல்லது குறைந்த கட்டணத்தை செலுத்தி சமூக சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியினையும் கனடா குடியுரிமை பெற்றவர்கள் அனுபவிக்கின்றனர். குடியுரிமை பெற்றவர்கள் வீட்டு வசதி உதவி திட்டங்கள், குழந்தை பராமரிப்பு சலுகைகள், வேலைவாய்ப்பு பயிற்சிகள், மூப்படைந்தோர்களுக்கான உதவி திட்டங்கள் போன்ற அரச சலுகைகள் ஏராளமாக அங்கே கிடைக்கின்றன. இரட்டை குடியுரிமை அனுமதியும் கூட கனடா அரசாங்கம் வழங்குகின்றது. நீங்கள் வேறொரு நாட்டிலிருந்து அங்கு சென்று குடியுரிமையை பெற்றாலும் அந்த குடியுரிமையை பேணியவாறே கனடாவில் குடியுரிமையை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதியையும் கனடா அரசாங்கம் வழங்குகின்றது. அதே போல கனடாவின் மற்றொரு சிறப்பம்சம், கனடாவில் குடியுரிமை பெற்றவர்கள் கனேடிய பாஸ்போர்ட் எனப்படுகின்ற கடவுச்சீட்டை வைத்திருக்கக்கூடிய உரிமையை பெறுகின்றனர். அது உலகத்தில் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டுகளில் கனடாவின் கடவுச்சீட்டும் ஒன்றாக கருதப்படுகின்றது. அதே போல கனடா கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான நாடுகளுக்கு விசா அல்ல இல்லாமல் அல்லது விசாவை எளிதில் பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய வசதியும் இந்த கனடா குடியுரிமை பெற்றவர்களுக்கு கிடைக்கப்படுகின்றது. அதே போல குடும்பத்தினருக்கு ஆதரவான ஒரு குடியுரிமை திட்டத்தையும் கனடா வழங்குகின்றது. கனடாவில் நீங்கள் ஒருவர் சென்று குடியுரிமை பெற்று அவருடைய மனைவி, பிள்ளைகள் அல்லது உறவினர்கள் அல்லது பெற்றோர் பொன்சர் மூலம் அழைக்கப்பட்டு தங்களுடன் வாழ்வதற்கான அல்லது அவர்களுக்கும் குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்பையும் கனடா அரசாங்கம் வழங்குகின்றது. கனடா குடியுரிமை என்பது அங்கு வாழ்வதற்கான ஒரு மனு மனிதனுடைய அந்த நாட்டில் வாழ்வதற்கான ஒரு அனுமதி மட்டுமல்ல, தமது வாழ்வை வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வசதியான மேம்பட்ட நிலையை அடைவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் கனடா குடியுரிமை அமைந்திருக்கின்றது. கல்வி, சுகாதாரம், மேம்பாட்டு திட்டங்கள், தொழில் வாய்ப்புகள் என அனைத்து ஆதரவுகளும் கனடா அரசாங்கத்தினால் தமது குடியுரிமை பெற்ற மக்களுக்கு வழங்கப்படுகின்றது. அதனை கருத்தில் கொண்டே இங்குள்ள பலரும் கனடாவில் சென்று குடியுரிமை பெறுவதற்காக போராடி வருகின்றனர். அதே போல கனடாவில் குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்கான ஆர்வமும் தற்போது அதிகரித்து வருகின்றது.